வணக்கம். Black and white RT நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இன்றைய ஆர்டி டாபிக், தமிழ்நாட்டுக்கு 2 மத்திய அமைச்சர்கள் கிடைப்பார்களா, அதுவும் கேபினெட் அந்தஸ்து மத்திய அமைச்சர்கள் கிடைப்பார்களா அப்படி சொன்னால் ஒரு பரபரப்பு, ஒரு ஏக்கம். உண்மையிலே அப்படி நடந்தால் தமிழ்நாடுக்கு ஏதாவது வளர்ச்சி வந்துடாதான் நீங்கள் நினைக்கலாம். அதற்கான ஒரு முயற்சி டெல்லியில் தொடங்கி இருப்பதாக ஒரு தகவல். கடந்த திங்கட்கிழமை ஒரு 1.5 மணி நேரம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை எச் ராஜா அவர்கள் சந்தித்து பேசியிருக்கிறார். திடீரென இந்த சந்திப்பு பலமுறை சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் 1.5 மணி நேரம் எச் ராஜா அவர்களும் அமித்ஷா அவர்களும் சந்தித்து பேசியிருப்பது தமிழ்நாடு பாஜகவை விதவிதமாக சிந்திக்க வைத்திருக்கிறது. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, மாநில தலைவர் அண்ணாமலையை மாற்றப் போகிறார்களா அல்லது அவரே தொடரப் போகிறாரா என்ற சூழலில் ஒரு 1.5 மணி நேர சந்திப்பில் என்ன பேசியிருப்பார்கள் என்ற ஒரு விவகாரம் நமக்கு கிடைத்தது. இது தொடர்பாக விசாரிக்கும் போது எச் ராஜா அவர்கள் சந்தித்த பிறகு கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து பேசியதாக ஒரு தகவல். இப்போ 2 பேரை சந்தித்த பிறகு தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் மாற்றப்பட போகிறாரா, புதிய தலைவர் யார் என்றெல்லாம் கேள்வி வந்து அதை விசாரிக்கும் போது அதெல்லாம் இல்லை, அண்ணாமலை தான் தொடரப் போகிறார், எங்களுக்கு புதிய தலைவர் வந்தால் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் புதிய தலைவரை ஒரு தேடும் முயற்சியும் டெல்லி பாஜக ரொம்ப தீவிரமாக அதை சிந்தித்து வருகிறது. காரணம், தமிழ்நாட்டில் அதிமுகவுடன் எப்படியாவது கூட்டணி வைக்க வேண்டும் என்று பாஜக விரும்புகிறது. அதற்கு அண்ணாமலை சரிப்பட்டு வருவாரா? திடீரென்று அவர் ஒரு உஷ்ணமாகி ஈகோத்தனமாக ஏதாவது பேசிவிட்டால் கூட்டணி உடைந்துவிடும். பார்லிமெண்ட் தேர்தலின் போது நடந்த சம்பவம் மீண்டும் ஒரு முறை நடக்கக்கூடாது என்று டெல்லி பாஜக ஆசைப்படுகிறது. இப்படியான சூழலில் என்ன திடீர்னு நீங்கள் கேபினெட் அமைச்சர் சொன்னீங்களே அந்த விஷயத்துக்கு வாங்கன்னு கேட்கலாம். உண்மை ஏன்னா, தமிழ்நாட்டில் பாஜக வளர வேண்டும் என்றால் நல்ல கேபினெட் அந்தஸ்துள்ள 2 அமைச்சர்கள் வேண்டும் என்று ஒரு தகவல் டெல்லி பாஜகவை தட்டி இருக்கிறது. தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் பாஜக வலிமையாக வளர வேண்டும் என்றால் அங்கே ஒரு மத்திய அமைச்சர் வேண்டும். அதற்கு என்னை மத்திய அமைச்சராக நியமியுங்கள் என்று தமிழிசை சவுந்தரராஜன் விண்ணப்பித்திருக்கிறார். அதே போன்று கொங்கு மண்டலத்தில் பாஜகவுக்கு நல்ல வலிமை இருக்கிறது. அந்த வலிமை ஒரு பெரிய வெற்றியாக வர வேண்டும் என்றால், கட்சி வளர வேண்டும் என்றால் என்னை நீங்கள் கேபினெட் அந்தஸ்துள்ள மத்திய அமைச்சராக நியமிக்க வேண்டும் என்று வானதி சீனிவாசன் கேட்டிருக்கிறார். மத்திய அமைச்சர்கள் ஆக வருவதற்கு 2 பேருக்கு ஆசை வந்திருக்கிறது. ஒன்று தமிழிசை சவுந்தரராஜன், இன்னொரு வானதி சீனிவாசன். இதெல்லாம் உண்மையான்னு கேட்டால் டெல்லியில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது, விண்ணப்பித்த பிறகு விவாதிக்கப்பட்டிருக்கிறது.
தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஒரு மத்திய இணையமைச்சராக எல் முருகன் இருக்கிறார். அவரே பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்திலிருந்து ராஜ்யசபா எம்பி ஆகி அமைச்சராகி இருக்கிறார். அப்போ இந்த 2 பேரை கேபினெட் அந்தஸ்துள்ள அமைச்சராக்கினால் இந்த 2 பேருக்கும் வேற ஸ்டேட்லேருந்து ராஜ்யசபா எம்பி பதவி கொடுக்கணும். இதெல்லாம் நடக்குமா நடக்காதா என்பதை விட தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறது. அந்த செல்வாக்கை தக்க வைக்கவும் மேற்கொண்டு ஒரு பரபரப்பாக செயல்பட்டு பல்வேறு திட்டங்களை உள்ளே கொண்டு வருவதற்கு அமைச்சர்கள் இருந்தால் நன்றாக இருக்கும் என்ற தகவல் நல்லதுதான், வந்தால் நல்லதுதான். ஆனால் இங்கே இருக்கிற ஆளுங்கட்சி திமுகவுக்கு இந்த மீதம் இருக்கிற 10 மாதங்கள் வெவ்வேறு குடைச்சல் கொடுக்க போகிறாங்க. இதெல்லாம் உடனே நடக்குமான்னு தெரியல. ஆனால் ஆசைப்பட்டது உண்மை, விண்ணப்பத்தது உண்மை, டெல்லியில் விவாதிக்கப்பட்டது உண்மை. இப்படி இருக்கும்போது எச் ராஜாவை கூப்பிட்டு 1.5 மணி நேரம் பார்த்தாங்களே, அது எதுக்குன்னு கேட்கலாம். எச் ராஜா அவர்கள் இந்த தமிழ்நாட்டில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கட்சி வளர்த்துருக்கிறேன், சீனியரும் கூட, ஆனால் எனக்கு பின்னால் இருந்த பலரும் மத்திய அமைச்சர்களாகிவிட்டார்கள், கவர்னர் ஆகிவிட்டார்கள். ஒரு என்னுடைய சீனியர் அந்தஸ்துக்கு ஒரு கௌரவமான பதவி இருந்தால் நல்லது என்று விண்ணப்பித்திருக்கிறார். ஆனால் அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னார் என்று பார்த்தால், நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் பிரெயின் இருக்கிற ஒரு பர்சனாலிட்டி, அப்படிப்பட்ட ஒரு நபரை ஏதோ ஒரு கவர்னர் பதவி கொடுத்து முடக்கி விட வேண்டாம் என்று மோடி விரும்புகிறார். தமிழ்நாட்டில் மோடியோ நானோ வந்தால் நீங்கள் தான் எங்களுடைய இந்தி பேச்சை மொழி மாற்றம் செய்கிறீர்கள். உங்கள் அளவுக்கு டிரான்ஸ்லேஷன் ஸ்கில் வேறு யாருக்குமே இல்லை. சமீபத்தில் ஒரு விவாத மேடையெல்லாம் பங்கேற்கிற ஒரு முன்னாள் செய்தி வாசிப்பாளரை மொழிபெயர்க்க வைத்தோம், ரொம்ப சொதப்பிட்டாருன்னு ஐபிஎல்லாம் வருத்தப்பட்டாங்க. எனவே தமிழ்நாட்டில் எங்களுக்கு ஒரு மொழி மாற்றம் செய்யக்கூடிய திறமையான நபர் நீங்கள் தான் என்று மோடியை விருப்பப்பட்டு விட்டார். அதனால் உங்களுக்கு கௌரவமான பதவி கவர்னர் நினச்சிக்காதீங்க, தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று கன்வின்ஸ் பண்ணி அமைச்சிருக்காங்க. அவர் கன்வின்ஸ் பண்ணி அனுப்புவது என்ன பதவின்னு தெரியாது. தமிழ்நாட்டில் மாநில தலைவர் ஆகப் போகிறார்னா அது அவருடைய உயரத்திற்கு ரொம்ப சின்ன பதவி. ஏன்னா தேசிய செயலராக இருந்தவர் மீண்டும் மாநில தலைவராக போட்டால் அது எப்படின்னு தெரியல. அரசியல் எதுவும் சாத்தியம். ஏன்னா ஆளுநராக இருந்தவர் அமைச்சராக இருக்கிறார், அந்த மாதிரிலாம் பாஜக உண்டு. ஆனால் எச் ராஜாவுக்கு என்ன பதவி என்பதை விட தமிழ்நாட்டிலிருந்து 2 பெண் பாஜக தலைவர்கள் மத்திய கேபினட்டில் இடம் பிடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அது நடக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.